Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாள் நாளை நாளாக வருது. நாளை நாள் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 22ஆம் நாள் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் இந்த ஆண்டுடைய ஆவணி மாத பௌர்ணமி மட்டும் இல்லாமல் நாளை நாள் சந்திர கிரகணமும் இந்த ஆண்டுக்கு நடக்க போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதி நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய 5 ராசிக்காரங்க இருக்குது. ஸோ உங்கள் ராசி இந்த வீடியோவில் இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு பலன்கள் இருந்ததுன்னா அதை தெரிஞ்சு கவனமாக இருக்க முடியும். ஸோ செப்டம்பர் 7ஆம் தேதி நாளை நாள் நடக்கக்கூடிய சந்திர கிரகணம் சாதாரண சந்திர கிரகணம் கிடையாது. ஒரு பயங்கரமான எச்சரிக்கையான சந்திர கிரகணம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் பர்டிகுலராக 5 ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த 5 ராசிக்காரங்க இனி ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து தான் செய்யணும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யோசித்து யோசித்து பண்ணணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாத்தையுமே வந்து பண்ண முடியும். சரி, இப்போ உங்களுக்கு கிரகணத்தினால எச்சரிக்கை இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான தாள்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நடப்பாண்டு இந்த 2025 ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் 7 நாளை நாள் நிகழ இருக்கு. எதிர்வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு. இந்த நிலையில அங்கு ஏற்கனவே குடியிருக்கக்கூடிய ராகுவோடு சந்திரன் இணைந்து அரிய கிரக சேர்க்கைக்கு வழிவகுக்கிறது. அதே நேரம் சிம்ம ராசியில சூரியன் மற்றும் கேதுவின் இணைவும் நாளை நாள் நிகழ்கிறது. குறிப்பிட்ட இந்த 2 கிரக சேர்க்கைகளும் சப்தம திருஷ்டிக்கு வழிவகுக்குது. இதனால பர்டிகுலராக 5 ராசிக்காரங்க வாழ்க்கையில கடுமையான சவால்கள் மற்றும் நிதி நெருக்கடியை இந்த கிரகங்கள் கொண்டு வர இருக்கு. அதனால தான் இந்த 5 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது ஒரு முழுமையான சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. அதாவது நாளை நாள் நடைபெறக்கூடிய கிரகணம் ஒரு முழுமையான கிரகணம் என்று சொல்லப்படுது.
ஜோதிட நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கூற்றுப்படி இது மிகவும் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. குறிப்பிடத்தக்க இந்த அரிய நிகழ்வின் போது சிம்ம ராசியில் கேதுவோடு சூரியன் இணைந்து, அதே நேரம் கும்ப ராசியில் ராகுவோடு சந்திரன் இணைந்து, இதன் தாக்கமானது இந்த 5 ராசிக்காரங்களுக்கு கடுமையான சவால்களை கொண்டு வரும். அதனால் இந்த சவால்களை வந்து இந்த 5 ராசிக்காரங்க தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறணும். ஸோ அது என்ன சவால் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களோட ராசிக்கு சொல்கிறேன். அந்த 5 ராசிக்கு, அந்த 5 ராசிக்காரங்க இந்த வீடியோவை இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்றது நம்புங்க. ஸோ நம்பி அந்த எச்சரிக்கை சவால்களை சமாளிங்க. சரி, எந்தெந்த ராசிக்கு சவால்கள் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு சவால்கள் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான் விடுக்கப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரியான சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கான சவால்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. எதிர்வரக்கூடிய சந்திர கிரகணமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை மற்றும் ஆரோக்கிய நிலையில் பெரும் தாக்கத்தை உண்டாக்க போகுது. குறிப்பாக நாள்பட்ட நோய் பிரச்சனைகளை கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு காண்பதோடு மருத்துவ செலவுகள் வந்து உங்களுக்கு நிறைய வரும். நிதிநிலையில் பெரும் பின்னடைவை காண்பீங்க. மருத்துவ செலவுகள் இந்த கிரகணத்தினால் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட வரலாம். நிதிநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் காணப்படக்கூடிய மாற்றம் உங்கள் மன ஆரோக்கியத்தையே பாதிக்கும். இதனிடையே உங்கள் பழைய கடன்கள் உங்கள் வேதனைகளை அதிகரிக்கும். குறிப்பிட்ட இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். வரவுக்கு அதிகமாக செலவுகள் வந்து உண்டாகும். பணியிடத்தில் பிரச்சனைகள் நிறைந்து காணப்படும். எனவே இத்தனை சவால்களை எச்சரிக்கையோடு நீங்கள் கடந்து இருக்கணுங்கிறது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதுக்கேற்ப எச்சரிக்கையாக இருங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்க தான் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த சந்திர கிரகணம் பார்க்கப்படுது. குறிப்பாக குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மற்றும் கல்வி விஷயத்தில் காணப்படக்கூடிய பின்னடைவு உங்கள் மன நிம்மதியை பாதிக்கும். நிதிநிலையில் பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். மனைவி மற்றும் பெற்றோரோடு வாக்குவாதங்கள், வழக்குகள் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியை இந்த கிரகணம் குறைக்கும். தொழில் வாழ்க்கை குறித்து பேசும்போது பணியிடத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். தலைக்கு மேல் பணிகள் சேரும். சக ஊழியர்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சதி திட்டங்கள் தீட்டலாம். அரசு தரப்புல இருந்து தொழில் அனுமதி தொடர்பான பிரச்சனைகள், சான்றிதழ் பிரச்சனைகள் உண்டாகும். ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சவால்களாக நீங்கள் எதிர்கொள்ளணும் என்பது இந்த கிரகணத்தில் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு சவால்களை எதிர்கொள்ளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசிக்காரங்க எதிர்கொள்ளும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி எதிர்கொள்ளுங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க.
சிம்ம ராசினருக்கு கூட்டாண்மையில் பிரச்சனைகள் கொண்டு ஒரு நிகழ்வாக இந்த கிரகணம் பார்க்கப்படுது. குறிப்பாக கூட்டாண்மையில் தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்கள் கூட்டாளரோடு கணக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடிங்கிறது அதிகரிக்கும். பணிகள் முழுவதுமே நீங்கள் ஒருவரே சமாளிக்க வேண்டியது இருக்கும். பணியிடத்தில் குழு பணியில் பிரச்சனைகள் காணப்படும். குழுவில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் பணிகளை குறித்த காலத்திற்கு முடிக்க விடாமல் தடுக்கும். இதனிடையே குடும்ப வாழ்க்கையிலையும் உங்கள் வாழ்க்கை துணை சில வழக்குகளை உண்டாக்கலாம். அவரோடு போதுமான நேரத்தை செலவிடாமல் போக அவர் உங்களை புறக்கணித்தது போல் உணர்வீங்க. குறித்த இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையே ஒரு ஆரோக்கியமான சமநிலையை உண்டாக்க முயற்சி செய்யணும். ஸோ இந்த மாதிரி சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது, கவனமாக இருங்கங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க சவால்களை எதிர்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களை தெரிஞ்சு கவனமாக இருங்க. துலாம் ராசிக்காரங்க நிதிநிலையில் பெரும் வீழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகநிலை மாற்றமாக இந்த கிரகணத்தில் பார்க்கப்படுது. செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்புகள் குறையும். பொருளாதார நிலையில கடுமையான பின்னடைவு காணப்படும். வழக்கமான பணிகள் தாமதப்படும். பணிகளை விரைவாக முடிக்க சிரமம் கூட படுவீங்க. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகள் செய்ய வேண்டியது இருக்குது. இதன் விளைவாக பணி சுமை அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பாராத நாட்டங்கள் உண்டாகும். உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் உங்கள் இரவு உறக்கத்தை கூட பாதிக்கும். அடுத்து என்ன செய்வது என்ற புரியாத ஒரு குழப்ப நிலை நீடிக்கும். உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க இந்த இக்கட்டான சூழ்நிலை தைரியமாக சமாளிக்கலாம். எனவே மனதை தயவு செய்து தளர விடாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. அதுதான் இந்த டைம் வேண்டும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து எந்த ராசிக்காரங்க நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரங்க நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்க எதிர்வரக்கூடிய சந்திர கிரகணம் உங்கள் ராசியிலேயே நிகழக்கூடிய நிலையினால மற்ற ராசிகளை காட்டிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு ராசியாக உங்கள் ராசி பார்க்கப்படுது. வியாபாரத்தில் நாட்டம், எதிர்பாராத செலவுகள், விபத்து என அடுத்தடுத்த பிரச்சனைகள் உங்களை பின்தொடரும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் சிலர் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய விஷயங்களை ஈடுபடலாம். பணியிடத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் பணி சுமையை அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே கருத்து மோதல்கள் உண்டாகும். அப்புறம் மெயினாக மூன்றாம் நபருடைய தலையீடு இந்த பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்க செய்யும். பண விஷயத்தில் அனுபவம் இல்லா தொழிலில் முதலீடு செய்து பெரும் நட்டத்தை எதிர்கொள்ள வாய்ப்பு காணப்படுது. எனவே எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ அவ்வளோதாங்க.
இந்த 5 ராசிக்காரங்க தான் நிறைய சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்க, கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த வீடியோவில் வந்து அந்த 5 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சிருக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும், அவங்களோட ராசி இதில் இருந்தால் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.